இன்னைக்கு வந்து பஞ்சமி நிலங்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேல கொடுக்கப்பட்ட நிலங்கள் இன்னைக்கும் அவங்களுக்கு போய் சேரல. அதை இன்னொருத்தர் மூலியமா பட்டா வழங்கப்பட்டிருக்கு, இல்ல அவர்களுக்கு இன்னும் சரியா கொண்டு போய் சேர்க்கலங்கிறதான் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வலையா இருக்கு.
இவ்ளோ கூட்டம் வந்து இந்த பேரணிக்கு வந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க?
உறுதியா எதிர்பார்த்தோம். இது வந்து மக்கள் போராட்டம், மக்களோட குமுறல்கள், தலைமை மேல் அதிருப்தி, அவர் மேல் வந்து பாலியல் புகார்கள் கொடுக்கப்பட்டு எவ்வளவு கொச்சையா, ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு மிக பெரும் எழுச்சியாக, மிக பெரும் ஒரு மாபெரும் சக்தியாக, கட்டமைப்பு உள்ள கட்சியாக நேற்று வந்து வெளிக்கொண்டு நாம் தமிழ் கட்சி நின்றது. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம். அதை தாண்டி அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் மிக அதிக அளவில் கூடியிருந்தாங்க. நீங்க நேற்றுலாம் பார்க்க நாற்காலிகளே இல்லை. எந்த சாதியினர் அடக்குமுறைக்கு உட்படுறார்கள், எந்த சாதியினர் இவர்களை அடக்கி ஆள்கிறார்கள் என்று மிக அதிகமாக குற்றம் சாட்டப்படுகிறதோ, இரு சமூகத்துக்கு இடையே மிகவும் கருத்துக்கள் வேறுபாடு இருந்து அவர்களுக்குள்ள ஒரு பகைமை இருக்கிறதோ, அப்படி சொல்லப்பட்ட அத்தனை சாதின்னு சொல்லப்படுற எல்லாருமே ஒன்றிணைந்து இந்த போராட்டத்துக்காக நின்றுருக்காங்க.
சமீபத்துல ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் ஒரு கூட்டத்துல வந்து நாம் தமிழர் கட்சி நாங்க உருவாக்கின கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு கட்சியை எதிர்த்து ஏதாவது பெருசா பேசணும், சரிங்களா? அப்ப அப்பதான் அந்த தலைமையோட போய் நெருங்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி கட்சியில வந்து சாதிய இது இருக்கு. இத்தனை நாள் இல்லாத பதினஞ்சு வருஷம் இவர்கள் தொடர்ச்சியாக மிகப்பெரிய பொறுப்புல இருந்த போதெல்லாம் தெரியலையா? அவர் என்ன பண்ணாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப இன்னைக்கு சொல்றாரு இல்லையா, இந்த வார்த்தையை நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு அதே தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் சொல்லுவார், இந்த கட்சியை நான் தான் வளர்த்தேன்னு சொல்லுவார். இத்தனை ஆண்டுகள் ஒண்ணும் இல்லாத கட்சி, நாங்க போனதுக்கு அப்புறம் தான் நாங்க வேல்முருகன் அவர்களே வெளியில கொண்டு வந்து பேசணும், தமிழ் தேசியம் பேசக்கூடிய இடத்துல வேல்முருகன் அவர்களை கொண்டு வந்து வைத்ததே நாங்கன்னு சொல்லக்கூடிய காலம் விரைவில் வரும்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பேரணி நடத்துறதுனால திமுக உங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவங்க செயல்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இது வந்து அவசியம்னு நினைக்கிறோம். திமுக செயல்படுத்தும் செயல்படுத்தாது அது எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த நோக்கத்துக்காக இந்த ஏற்பாடுகளை, இந்த முன்னெடுப்பை செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய, இந்த மண்ணின் வளத்தை இந்த மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு கட்சி முன்னெடுக்க வேண்டியது ஒரு தார்மீக கடமையும் அவசியம் நினைக்கிறோம். அப்படிதான் இந்த நிகழ்வு நடந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பஞ்சமி நிலங்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேலே கொடுக்கப்பட்ட நிலங்கள் இன்னைக்கும் அவங்களுக்கு போய் சேரல. அதை இன்னொருத்தர் மூலியமா பட் பட்டா வழங்கப்பட்டிருக்கு, இல்லை அவர்களுக்கு இன்னும் சரியாக கொண்டு போய் சேர்க்கலைங்கிறதான் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வலையாக இருக்குது. அப்போ இந்த மக்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசு இவர்கள் வந்து மிகவும் கொடுமையாகவும் மிகவும் அவர்கள் வந்து அடக்குமுறைக்கு உட்பட்டு இந்த ஆதிக்குடிகள் எந்த நிலமும் அற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு கமிட்டி ஒன்று போட்டுட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இதை பஞ்சமி நிலங்களை அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட நிலங்களை இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்கு சரியாக பிரித்து கொடுக்கப்படல, சரியாக கொடுக்கப்படல. அப்போ அவர்கள் பேரில் யார் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு அந்த சொத்துக்களை, அந்த நிலங்களை வந்து அபகரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத உரிமைகளை கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் அங்கே பூஞ்சேரிங்கிற இடத்துல வந்து இதற்காக ஒரு முன்னெடுப்பு செய்து மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிக்க ஒரு போராட்டத்தை செங்கல்பட்டு க கலெக்டர் அலுவலகத்தில் செஞ்சு அதில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. ஜான் தாமஸ், ஏழுமலைன்ற ரெண்டு பேர் வந்து தன் உயிரை கொடுத்துருக்காங்க. அதில் அந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தவர் தான் ஐயா தீபன் சக்கரவர்த்தின்னு ஐயா பேர், தீபக் சக்கரவர்த்தின்ட்டு. அவர் வந்து இன்னைக்கும் உயிரோடு இருக்கார், ஒரு சாட்சியாக இருக்கிறார். அப்போ அவங்க வந்து ஒரு நினைவு தூண் எழுப்பியிருக்காங்க. அந்த இடத்திலே மிகப்பெரிய எழுச்சியாக இந்த பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நேற்று நடத்தினோம். அவ்வளோ மக்கள் திரளாக வந்து அந்த மக்கள் வந்து ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. ஆம், எங்களுக்கு வந்து இன்னும் கிடைக்கப்படலை, எங்களுக்கான நீதி வழங்கப்படலை அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. அப்போ இதெல்லாம் யாருக்கிட்ட போயிருக்கு, இதெல்லாம் யார் கைக்கு போயிருக்குன்னா ரெண்டே ரெண்டு ஆட்சி தான். இன்னைக்கு வந்து அதிமுக திமுக ரெண்டு தான் இந்த இதுல வந்து பெரும்பான்மையாக ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்புறம் அவர்கள் கையில தான் இந்த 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 முக்கியமான இந்த பத்து லட்சம் ஏக்கருக்கு மேல நிலங்கள் வந்து ஒன்று அவர்கள் மூலியமாக கொடுக்கப்பட்டிருக்கணும், இல்லை அவர்களும் அதில் பங்கு பெற்று மடைமாற்றப்பட்டிருக்கணும். அப்போ இது வெளிக்கொண்டு வரணும்ல. நாளைக்கு வந்து இன்னைக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த தமிழ் சாதிக்குள்ளே தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, இல்லை அவங்கக்கிட்ட தான் இருக்குது, இல்லை எப்படி சொல்லுவாங்க, ஆண்ட சாதிகள் இவர்கள் இவர்கள் தான் பறித்து வச்சுருக்காங்க அப்படிம்பாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் அவர்களே பறித்து வச்சுருந்தாலும் அவர்களிடமே இருந்தாலும் நீங்கள் வெளிக்கொண்டு வாங்கங்கிறோம். யாரிடம் இந்த நிலங்கள் இருக்குது, யாருக்கிட்ட அவங்க வந்து உரிமை கோரி வாங்க வேண்டும் அப்படிங்கிற இந்த ஆட்சி வெளிப்படையாக சொல்லணும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் ரொம்ப முக்கியமானது. இந்த தமிழ் மண்ணில் எந்த சாதி அதிகமாக இருக்காங்க, யாருக்கு என்ன இட பங்கீடு கொடுக்கணும், ஒதுக்கீடு கொடுக்கணும், அவர்களை எப்படி விளிம்புநிலையிலேருந்து மேலே கொண்டு வரணும், அவர்களை எத்தனை விழுக்காடு மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் தானே பண்ண முடியும். இன்னைக்கு வந்து ஒரு பழைய டேட்டாவாக இன்னைக்கு வந்து முப்பது நாற்பது ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டேட்டாவை எடுத்துட்டு நீங்கள் அதே மக்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியாதுல்ல. அன்னைக்கு வந்து ஐந்து சதவீதம் இருந்தவங்க இன்னைக்கு எட்டு சதவீதமாக மாறி இருக்கலாம், இன்னைக்கு வந்து மூணு சதவீதமாக குறைஞ்சிருக்கலாம். அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் வந்து ஒரு சரியான பங்கீடாக இருக்கும், விகிதாச்சார அடிப்படையில் இருக்குங்கிறதான் எங்களோட கேள்வி. யாருக்கு என்ன, எவ்வளோ தூரம் அவர்கள் மக்கள் தொகை, அவர்கள் சாதி வாரி எத்தனை ப சதவீத மக்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுங்க. இதை நாம் வந்து இந்த நூற்றாண்டு நம்ம செய்ய வேண்டிய கடமையில் இருக்கோம். அதை தான் நாம் தமிழர் கட்சி எடுத்து செய்யுது.
இவ்வளவு கூட்டம் வந்து இந்த பேரணிக்கு வந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க?
உறுதியாக எதிர்பார்த்தோம். இது வந்து மக்கள் போராட்டம், மக்களோட குமுறல்கள், மக்கள் எவ்வளோ தூரம் ஏமாந்துருக்காங்கன்னா, நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து ஏதோ ஒரு சர்வசாதாரணமாக இந்த ஒரு கடந்த ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் காலமாக மிக கொச்சையாக அண்ணன் அவர்களை தவறாக பேசியும், கட்சி காலியாயிடுச்சு, கட்சி கூண்டோடு ஒவ்வொரு நாளும் செய்திகளை இந்த இந்த ஊடகங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தன. நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி முடிந்தது, இங்கே உள்ள பொறுப்பாளர்கள்லாம் வெளில போயிட்டாங்க, அவர் மேல் அதிருப்தி, தலைமை மேல் அதிருப்தி, அவர் மேல் வந்து பாலியல் புகார்கள் கொடுக்கப்பட்டு எவ்வளவு கொச்சையா. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு மிக பெரும் எழுச்சியாக, மிக பெரும் ஒரு மாபெரும் சக்தியாக, கட்டமைப்பு உள்ள கட்சியாக நேற்று வந்து வெளிக்கொண்டு நாம் தமிழ் கட்சி நின்றது. எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம், எங்கு பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியினர் இருந்தாங்க, எல்லா மாவட்டத்திலும் வந்தாங்க. அதை தாண்டி அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் மிக அதிக அளவில் கூடியிருந்தாங்க. நீங்கள் நேற்றுலாம் பார்க்க நாற்காலிகளே இல்லை, எல்லாம் தரையில் உட்காந்துருந்தாங்க. கடைசி வரைக்கும் மக்கள் தரையில் உட்காந்து அண்ணன் அவர்கள் பேச்சை கேட்டு பத்து மணி வரைக்கும் இருந்தாங்க. அப்போ இது மாபெரும் வெற்றி தானே. ஆனால் ஒரு ஊடகமுமே நேற்று காமிக்கல. இன்னைக்கு காலையில செய்தி போட்டிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீது ஒரு பெண் காணொலி வெளியிட்டார் அப்படின்ட்டு. நேற்று அவ்வளோ பெரிய கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தை பற்றி யாருமே எடுத்து பேசலை, அந்த கூட்டத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசலை, அங்கே பேசப்பட்ட கருத்துக்களை பற்றி எடுத்து விவாதிக்கலை. எல்லா ஊடகமும் அதை கடந்து விட்டு போனது. இன்னைக்கு அந்த மாதிரி செய்தி கொடுக்குறாங்க. அப்போ இவர்களோட நோக்கம் என்ன, இவர்கள் யாருக்கான அரசு என்பது மக்கள் நன்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
திருமாறன், கே கே செல்வகுமார் போன்றவர்கள் எல்லாருமே வந்து பாஜகவுடைய ஆதரவாளர்கள் தான். அப்படி இருக்கும்போது பாஜக ஆதரவாளர்கள் வந்து இந்த பேரணிக்கு அழைப்பதற்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
இல்லை, இது இது சாதி கட்சி அதை தாண்டி இந்த இனம், இந்த மக்களுக்கான உரிமை போராட்டம் தான் அது. அதில் யாருக்கும் வந்து இந்த இந்த கட்சியை சேர்ந்தவர், இந்த இந்த கொள்கையை சேர்ந்தவர், இந்த சித்தாந்தம் அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் ஒன்றுபட்டு, நேற்று நீங்கள் அந்த அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லோரும் ஒன்றுபட்டு எந்த சாதியினர் அடக்குமுறைக்கு உட்படுறார்கள், எந்த சாதியினர் இவர்களை அடக்கி ஆள்கிறார்கள் என்று மிக அதிகமாக குற்றம் சாட்டப்படுகிறதோ, இரு சமூகத்துக்கு இடையே மிகவும் கருத்துக்கள் வேறுபாடு இருந்து அவர்களுக்குள்ள ஒரு பகைமை இருக்கிறதோ, அப்படி சொல்லப்பட்ட அத்தனை சாதின்னு சொல்லப்படுற எல்லாருமே ஒன்றிணைந்து இந்த போராட்டத்துக்காக நின்றுருக்காங்க. அப்ப இது எங்க பிரச்சனை, எங்க அண்ணன் தம்பி பிரச்சனை, எங்களுக்குள்ள நாங்கள் வந்து தேவையில்லாத வன்மத்தை வளர்க்க வேணாம். தலைமுறையினர் வந்து இந்த மாதிரி தவறுகள் செஞ்சிருந்தாலும் நாங்கள் அதை திருத்திக் கொள்றோங்கிற இடத்துக்கு இந்த இடத்துல நகர்த்தினது நாம் தமிழர் கட்சி. நீங்க அதை தான் பார்க்கணும். எங்களுக்குள்ள பகைமையை உண்டு பண்ணி, சண்டையை உண்டு பண்ணி, குளிர்காஞ்சு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க. அப்ப இந்த தெளிவை சொல்ல வேண்டியது, இந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டியது நாம் தமிழர் கட்சியின் கடமை இல்லையா? இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். சாதிகளாக நம்ம பிரிந்தது போதும், தமிழர்களாக ஒன்றிணைங்கள்னு சொல்ற எங்களோட கோட்பாடு நேற்று அந்த நிலத்துல உண்மையாக நிறைவேறி இருக்கு. நாமெல்லாம் சாதியா பிரிந்தது வேணும், நம்மளாம் தமிழர்கள் ஒன்று கூடிதான் இன்னைக்கு நின்னோம். அப்ப ஒரு ஒரு எந்த சாதி ஆதிக்க சாதின்னு சொல்றீங்களோ அதை கட்சியாக, அதை ஒரு சங்கமாக எடுத்துக்கொள்வர் வெளியே கொண்டு வந்து பேசுறாரு. இன்று வரை இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிற தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்போம், இனிமேல் நாம் எல்லாம் ஒன்றிணைவோம், நாம் எல்லாம் பிரித்து நம்மளுக்கு நம்மளே எடுத்திருந்தாலும் அதை கொடுப்போம்னு சொல்லி கொண்டு ஒரு இடத்துக்கு நம்ம நகர்ந்துட்டோம். புரியுதுங்களா? அப்ப இதுதான் வெற்றின்னு சொல்றேன் நான்.
இப்போ சமீப காலமா வந்து திமுக வந்து விமர்சிக்கிற மாதிரி பாஜகவையோ இல்லைன்னா வந்து அதிமுகவோ வந்து விமர்சிக்கிறது இல்லை. அப்ப பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவா தான் நாம் தமிழர் கட்சி செயல்படுதா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய மிகவும் தீய சக்தியாக இந்த மக்களை முற்றுமுழுதாக சுரண்டி அவர்களை புறக்கணித்து விட்டு அவர்களை வேறு ஒரு இடத்துக்கு தளத்துக்கு தள்ளி இருக்கிற ஒரு முக்கிய கட்சியாக நாங்கள் திமுக கட்சியை தான் பார்க்குறோம், திராவிட கட்சியை தான் பார்க்குறோம். திராவிட கொள்கையையும் பெரியார் அவர்களையும் ஏற்றுக்கொண்டு இந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து கொண்டு நிற்கக்கூடிய ஒற்றை கட்சியாக திமுக தான் நாங்கள் பார்க்குறோம். மற்ற கட்சி அதிமுக நாங்கள் பார்க்கவில்லை. அதே மாதிரி இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத பாஜகவையும் நாங்கள் பார்க்கறோம். இன்னைக்கு இந்த மக்களை சுரண்டி கொழுத்து கொண்டு அவர்களை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வந்தது. இன்னைக்கு நீங்க பாருங்க, ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ஊழல் என்னைக்கு டாஸ்மாக்ல மிகப்பெரிய விஷயமா பேசப்படணும். எடுத்து எல்லாரும் பேசக்கூடிய இடத்தை ஊடகத்தை கையில வச்சு இன்னைக்கு மறைச்சு நிற்கிறாங்க. அப்ப திமுக வெளிக்கொண்டவர் என்ற இடத்துல யார் இருக்கா? நாம் தமிழர் கட்சி நிக்குது. இன்னைக்கு மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போன நம்ம பிரச்சனைகளை திமுகவை எதிர்த்து ஒரு ஒரு நேர்மையாக எடுத்து கருத்துக்களை வைக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. நீங்க அதிமுக போய் இன்னைக்கு பேச முடியாது. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை தான் நீங்க எதிர்த்து பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு அவர்கள் செய்யக்கூடிய ஊழலை அதிமுக எதிர்த்து கேட்க மாட்டேங்குது. ஏன்னா அவர்களும் அந்த ஊழல் செஞ்சிருக்காங்க. நாங்க மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றோம், அதிமுகவை புனிதப்படுத்தவில்லை, அதிமுக செய்த தவறுகளையும் சுட்டி கேட்கிறோம். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக எந்த இடத்துல நிக்குது? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒன்பது லட்சம் கோடி கடன்ல கொண்டு வந்து வச்சிருக்கு. இதுவரை இதுவரை தமிழகத்தின் கடன் வெறும் ஐந்து லட்சம் கோடி. இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கா திமுக ஆண்டு இருக்கு, அதிமுக ஆண்டு இருக்கு, எல்லாம் சேர்த்து அஞ்சு லட்சம் கோடி தான் இருக்கு. ஆனால் இந்த இருபத்தொன்னுக்கு அப்புறம் இந்த நான்கு ஆண்டுகள் காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நாலு நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய தவறான பாதையில் இந்த அரசு நாம் இந்த திமுக அரசு கொண்டு போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கா இல்லையா? அப்ப நம்மளோட இலக்கு என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியாளர்கள் செய்யும் தவறுகளை வெளிக்கொண்டு சுட்டி காட்டணும். அதனால் நாங்கள் பாஜகவுக்கு போயிட்டோம் இல்லை அதிமுகவுக்கு போயிட்டோம் அப்படிலாம் கிடையாது. எந்த இடத்துல எதிர்க்க வேணுமோ அந்த இடத்துல உறுதியாக நாங்கள் இந்த நிலைப்பாட்டில் கரெக்டாக இருக்கோங்கிறது தான் உண்மை. நீங்கள் இன்னைக்கு கல்விக் கொள்கையில் என்னைக்கா நாங்கள் சமரசம் செஞ்சிருக்கோமா? பாஜக கொண்ட எடுத்துட்டு வந்த கல்விக் கொள்கை என்னைக்காவது அவர்கள் செய்து சரி என்று சொல்கிறோமா? இன்னைக்கு இன்னைக்கு வீடு தேறும் இல்லந்தோறும் கல்வியை எடுத்துக்கொண்டு வந்து பேசுறது திமுக. பாஜகவின் அடிமையாக, பாஜகவின் கைக்குள்ளியாக, பாஜகவை பின்னால் வைத்துக்கொண்டு இயங்குகிறது திமுக. நாங்கள் அவங்களையும் சேர்த்து தான் குற்றம் சாட்டுறோம். அதுக்கு மறுப்பு தெரிவிக்க சொல்லுங்க, எந்த இடத்துல இது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, நாங்கள் அவர்களும் கை கோக்கவில்லைன்னு சொல்லுங்க. இவ்வளோ ஊழல்கள் பண்ணி இவ்வளோ பிரச்சனை இன்னைக்கு தெக தெகச்சரித்திரன் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடிக்கு மேலே அவர் வந்து அபராதமே கட்டியிருக்காரு இவ்வளோ பெரிய ஊழல் செஞ்சதுனால. இதெல்லாம் எடுத்து பே இதை எடுத்து பேசலாம்ல. இந்த ஊடகங்கள் எதுவுமே பேசுறதில்ல. அப்போ இதை பேச வேண்டிய இடத்துல நீங்கள் அதிமுக பேசுமா? பேசாது. ஏன்னால் செந்தில் பாலாஜி அதிமுகல இருந்தா திமுகவுக்கு வந்திருக்காரு. அப்போ இவர்கள் ரெண்டு பேருமே இவர்கள் ரெண்டு பேருமே குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படிங்கும் பேச அது பேசக்கூடிய ஒரே ஒரு கட்சி, தார்மீகமான கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதனால திமுக நிச்சயமாக விமர்சிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இல்ல, நாட்டுல வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து மும்மொழி கொள்கை போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து டாஸ்மார்க் போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. இந்த சாதிவாரி பேரணி வந்து ஒரு திசை திருப்புதலுக்காக நடத்தப்பட்டதா?
இல்லை, எந்த இடத்துல நாங்கள் வந்து திமுகவை விமர்சிக்காமல் இருந்திருக்கோம், திமுகவை எதிர்க்காமல் இருந்திருக்கோம்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல திசை திருப்ப என்ன நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. டாஸ்மாக் ஊழலை மட்டும் நீங்கள் பேசக்கூடாது. ஒவ்வொரு இடத்துலையும் திமுக மக்களை பிளவுபடுத்தும் விதமாகவும் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டும் மக்களுக்கான எந்த சேவைகளையும் புரியாமல் இந்த நான்காண்டு காலங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து ஆட்சி செய்கிறது எல்லாமே வெறும் வெல் வெற்று விளம்பரம் தான். எந்த இடத்துலையும் மக்களுக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்படல. இன்னைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்க நிதிநிலை அறிக்கையை முதற்கொண்டு, அவர்கள் பட்ஜெட்டை முதற்கொண்டு எதை நோக்கி போகுது அப்படின்னா, நாங்கள் வென்றால், அடுத்த முறை நாங்கள் வென்றால் இதெல்லாம் நாங்கள் செய்வோம், அப்போ எங்களுக்கு நீங்கள் வாக்கு போடணும், இந்த நோக்கம்தான் இருக்குது. அவர்களுக்கு இலவசத்தை கொடுக்கணும், மக்களை மடைமாற்றம் செய்யணும், ஏமாற்றணும், அவர்களான பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கணும். இதை மட்டுமே நோக்கி ஒரு பட்ஜெட்டை போட்டுட்டு அவர்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிற தவிர எந்த நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த சாலைகளும் சரியாக இல்லை, ஒரு சாலைகளும் இல்லை. நீர்நிலைகள் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்குது. இன்றைக்கி பொது நிறுவனங்கள் எல்லாமே நட்டத்தில் போகுது. இன்றைக்கி பே பேருந்துகள் எல்லாமே மிக மோசமான நிலையில் இருக்குது. நீங்கள் உட்கார்ந்து போகக்கூடிய நிலைமையில கூட இல்லை. இன்றைக்கி ஆசிரியர்கள்லாம் வந்து தன்னுடைய சம்பளம் இன்னும் கொடுக்கப்படலை, இன்னும் வந்து பாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. அவரோட வேலை நியமனம் பண்ணப்படலைன்னு இருக்காங்க. இத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் ஏன் மட மாட்டோம்? எல்லா இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி முதன்மையாக நின்று போராடி இருக்கு. அவர்களோடு மக்களோடு மக்களாக அண்ணன் seeman அவர்கள் அவர்களின் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார், தன்னின் நிலைப்பாடை சொல்லியிருக்கிறார். எங்களோட அறிக்கைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குது. அப்படிங்கும்போது நாங்கள் ஏன் இதுலேருந்து மடைமாற்றம் பண்ணணும்? எங்களுக்கு என்ன தேவை? அது எந்த எந்த இடத்துல இந்த நாலு வருஷத்தில் நாங்கள் சமரசமாக போயிருக்கோம்? திமுக செய்த தவறுகளை சுட்டி காட்டாமல் எந்த இடத்துல விட்டுருக்கோம்? நீங்கள் எதிர்த்து சொல்லலாமே, இந்த இடத்துல நீங்கள் அவங்களோட சமரசம் இல்லையே. அவர்கள் எந்த இடத்துலையும் நல்ல விஷயங்களே செய்யலையே. பேனா சிலையில் எதிர்த்து வச்சா உடப்பான்னு சொல்லியிருக்கோம். அப்படி பேசின எந்த ஒரு கட்சியாக காமிங்க, நாம் தமிழர் கட்சியை தவிர. அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிற குற்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே சும்மா போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக நாமளை எதிர்க்கிறோம், நாம் பாஜகவோட போயிட்டாங்க, பாஜகவோட பீட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய திமுகவுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆதாரப்பூர்வமாக எந்த இடத்துலையுமே சொல்கிற மாதிரி இருக்காது.
நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து பல பேர் வந்து பல கட்சிகளுக்கு போய் இணைந்திருக்காங்க. திமுகலையா இருக்கட்டும், அதே மாதிரி தவெக கட்சியிலும் பல கட்சிகளை இணைந்திருக்காங்க. சமீபத்துல ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் ஒரு கூட்டத்துல வந்து நாம் தமிழர் கட்சி நாங்க உருவாக்கின கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் உருவாக்கின கட்சி தான் அந்த நாம் தமிழர் கட்சியா?
இல்லை, அதை வந்து அந்த அந்த தொனியில் சொன்னாரான்னு தெரில. ஆனால் இவர்கள் எல்லாம் போனதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குமா. நம்ம அது வந்து ரொம்ப விலாவரியாக பேசலாம், ஓகேங்களா? கட்சியை விட்டு அவங்க போனது கட்சியின் தலைமை மீது அவங்களுக்கு அதிருப்தி, இல்லை அண்ணன் அவர்கள் வந்து பிடிக்கலை அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு காரணத்தை, ஒற்றை காரணத்தை வைத்து அவர்கள் வந்து வெளியில் போய் நிற்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு கட்சியை எதிர்த்து ஏதாவது பெருசாக பேசணும், சரிங்களா? அப்போ அப்போ தான் அந்த தலைமையோட போய் நெருங்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி கட்சியில் வந்து சாதிய இது இருக்குது. இத்தனை நாள் இல்லாத பதினஞ்சு வருஷம் இவர்கள் தொடர்ச்சியாக மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த போதெல்லாம் தெரியலையா? இவ்வளோ பெரிய பொறுப்புகளை கொடுத்து அலங்கரிக்கலையா அண்ணன் அவர்கள்? அப்போ இதெல்லாம் தாண்டி இவர்கள் வந்து ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா எல்லாமே பொய் கட்டமைப்பான். அவர் என்ன பண்ணாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் கட்சியில் தொடக்கத்தில் எங்கே இருந்தார், கட்சியில் எந்த இடத்துல நின்று பயணித்தார், அடிப்படை பிரச்சனைகளோ இல்லை தீர்வுகளுக்கோ எந்த இடத்துல இருந்து எத்தனை ஆண்டுகளாக அவர் பயணிக்கிறாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து இப்போ இன்னைக்கு சொல்கிறார் இல்லையா, இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு அதே தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் சொல்லுவார், இந்த கட்சியை நான் தான் வளர்த்தேன்னு சொல்லுவார். இத்தனை ஆண்டுகள் ஒன்றும் இல்லாத கட்சி, நாங்கள் போனதுக்கப்புறம் தான், நாங்கள்லாம் சேர்ந்து போனதுக்கப்புறம் தான் நாங்கள் வேல்முருகன் அவர்களே வெளியில் கொண்டு வந்து பேசினோம். தமிழ் தேசியம் பேசக்கூடிய இடத்துல வேல் வேல்முருகன் அவர்களை கொண்டு வந்து வைத்ததே நாங்கன்னு சொல்லக்கூடிய காலம் மிக விரை விரைவில் வரும். அந்த இடத்துக்கு தான் அவங்க நகர்த்தி கொண்டு போவாங்க. ஏன்னா தலைமை கூட என்றைக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு சரியான புரிதல் கிடையாது. தன்னை வந்து ஒரு ஆகப்பெரும் இதாக நினைத்து கொண்டு தலைமை வேறு எதுவுமே தெரியாது, நன்னால் என்னால் தான் எல்லாம் நடக்குது, என்னை தவிர அங்கே யாருமே இல்லை இப்படின்னு சொன்னவர் தான் ஜெகதீஷ் அவர்கள். கட்சி கூண்டோட காலி ஆயிருன்னு சொல்கிறார். நேற்று நடந்த கூட்டம் அதுக்கு சாட்சி. எவ்வளோ எழுச்சியாக எத்தனை இடத்துல இருந்து ஒட்டுமொத்த மா தமிழ்நாடுலேருந்து அத்தனை இடத்துலேருந்து மக்கள் வந்தாங்க, பொறுப்பாளர் வந்தாங்க, கட்சி உறுப்பினர் வந்தாங்க. இவ்வளோ பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கிற இடத்துல அவர் சர்வசாரமாக சொல்லிட்டு போயிட்டாரு, நான் தான் எல்லாம் பண்ணேன். அதே தான் அங்கேயும் சொல்கிறார், நான் வந்ததுக்கப்புறம் தான் இந்த கட்சியே உருவாகும் பெருசாங்க. நீங்கள் பாருங்கள், இவர்கள் இவர்கள் கட்சியில் இணைந்து விட்டோம் எந்த இடத்துலையுமே நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்து எந்த ஒரு பொறுப்பாளருமே வெளியில் தெரியாது. இவங்க தான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ இந்த வார்த்தையை அவங்க மிக விரைவில் உறுதியாக சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி அந்த கட்சியில் இருந்திருப்பாங்கல்ல பொறுப்பாளர்லாம், எங்கே போனாங்க? அப்போ உண்மையிலே அந்த கட்சியில் யாருமே இல்லையா? இவர்கள் தான் எல்லாரும் பொறுப்பாளர் செஞ்சாங்களா? எங்கே பார்த்தாலும் இவர்கள் மட்டும்தான் நிற்பாங்க. இவர்கள் எல்லாரையும் முன்னிறுத்தி பின்னாடி தள்ளி விட்டு இவங்க மட்டும் முன்னாடி நிற்கணும்னு நினைக்கிறேன். இதை தான் இங்கே நாம் தமிழர் கட்சியிலும் செய்ய நினைச்சாங்க. அது அண்ணன் அவர்களுக்கு பிடிக்காதனால்தான் அவர்கள் அப்புறத்த அப்புறப்படுத்தப்பட்டார்கள். இதான் நடந்த உண்மை. இதை இப்பொழுதே இன்னைக்கு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற பல பொறுப்பாளர்கள் அதிருப்தியில தான் இருக்காங்க. இவ்வளோ நாள் நாங்கள் கட்சியில் ஒன்றுமே இல்லாத நேரத்திலையும் நாங்கள் கட்சியில் கூட பயணித்தோம், எல்லா மாவட்டத்திலையும் இருந்தோம். எங்களுக்கு இப்போ வந்து எந்த இடத்துலையும் முன்னுரிமை தரப்படலை, நாங்கள்லாம் பின்னுக்கு தள்ளப்படுறோம். அந்த கட்சிக்குள்ளே இன்னைக்கு வந்து புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சு. இவர்கள் போய் ஒரு மாதம் கூட ஆளை அதுக்குள்ளே இப்போ தான் இணைய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த கட்சிக்குள்ளே எல்லா இடத்துலையும் அதிருப்தியை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இவ்வளோ நாள் எல்லா அண்ணனுக்காக நின்று செஞ்சோம், இன்னைக்கு எல்லாரும் ஆடம்பரமாக எல்லாரும் வந்து பிரம்மாண்டத்தை காமிச்சோன்னா இன்னைக்கு பாருங்க அவர் நடந்து போறாரு, பூ போடுறாங்க.
எல்லா இடத்துலையும் பூவு, அவருக்கு வந்து பண மாலை, அவருக்கு வந்து தலையில் வந்து பூ கிரீடம், இதெல்லாம் வச்சு அவரை வந்து குஷிப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் இந்த கட்சியில் கிடையவே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில், இந்த கட்சியில் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு புகழ்ச்சி எல்லாமே. ஒரு தலைவரை பயங்கரமாக புகழ்ந்து அவருக்கு வந்து இவ்வளோலாம் செஞ்சு அவரை வந்து ஓவராக பாராட்டி பணமழை இப்படிலாம் இல்லாத ஒரு கட்சி இன்றைக்கி அங்கே போனோன்னே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ பார்த்துங்க எந்த நிலைமைக்கு அந்த கட்சியை கொண்டு போய் வைப்பான்னு விரைவில் தெரியும்.
ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள் வந்து கூட்டத்திற்கு அழைப்பதாக திமுகவினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காங்க.
ம் ம்
அப்போ வந்து ஆர்எஸ்எஸ் பக்கம் நாதக சாய்கிறதா அப்படின்னு கேட்கிறேன்.
இல்லை, யாரை சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல ஆர்எஸ்எஸ் இதுன்ட்டு. இப்போ சாதியாக சாதி சங்கங்களாமல் இருந்தவர்கள் இது வந்து இந்த மக்களுக்கான தேவை என்ற அடிப்படையில் அவர்களெல்லாம் ஒன்றிணைந்து இன்றைக்கி வந்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க கோரியும் பஞ்சமி நலத்தை மீட்க கோரியும் நடப்பாங்க. ஆனால் எங்கேயுமே வந்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கொள்கையிலையோ சித்தாந்தத்தையோ மாற்றிக்கென்று சமரசமாகலையே. சாதியாக தனியாக பிரியாதீர்கள் தான் எங்களோட நிலைப்பாடு. நீங்கள் அதில் வந்து எங்கே ஆர்எஸ்எஸ் வந்தாங்க, எந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் அதில் கொள்கைகளை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற எனக்கு தெரியணும். திருப்பி திருப்பி சொல்கிறது தான், திமுகவுக்கு அவர்களோட சித்தாந்தத்தை பேசி கொள்கையை பேசி கட்சியை வளர்க்கக்கூடிய இடத்துல அவங்க இல்லை. எல்லாம் முற்றுமுழுதாக உடைக்கப்பட்டது, இல்லை அவர்கள் வந்து வீழ்த்தப்பட்டார்கள் தான் உண்மை. இன்றைக்கு அவர்கள் கையில் இருக்கிறது பணபலம். இன்னொன்று ஆர்எஸ்எஸ் பாஜக என்ற பூதம் பூச்சாண்டியை ஒன்றுமில்லாத தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. எப்படி தந்தை பெரியார் அவர்களையும் திராவிடம் என்ற ஒன்றையும் ஒரு கட்டமைப்பாக பூச்சாண்டியாக உருவாக்கி நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை பாஜகவை சனாதானத்தை எதிர்ப்பதற்காக இதை நான் கொண்டு வந்தேன்னு ஒரு ஒரு ஏமாற்று வேலையை செய்தார்களோ இத்தனை ஆண்டுகளாக. இன்று அதே மாதிரி இன்னொரு இதாக நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் வந்துடும், நாம் தமிழர் கட்சி வந்துச்சுன்னா இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வெறுப்பு உருவாயிடும், இஸ்லாமியர்கள்லாம் விரட்டிடுவாங்க, மாற்று இனத்தினரெல்லாம் வெட்டி விரட்டிடுவாங்க, இவங்கெல்லாம் வந்து வந்தேரிகள்னு சொல்லிடுவாங்க. இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அவர்கள் தன்னோட நிலையிலிருந்து நான் செய்தது சரி, நாங்கள் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோம், மக்களை இப்படி மேம்படுத்தியிருக்கோம், நாங்கள் இத்தனை திட்டங்களை கொண்டு வந்து இவர்கள் வளர்ச்சிக்கு பாடுபட்டிருக்கோம்னு சொல்லி வாக்கு கேட்கிற இடத்திலிருந்து அவர்கள் முற்றுமுழுதாக அப்புறப்படுத்தி விட்டு பட்டு விட்டார்கள். என்ன அவர்களுக்கு ஒன்றே ஒன்று இருக்குன்னா பணம், ஓட்டுக்கு பணம், இல்லைன்னா பாஜக பூச்சாண்டி, இல்லைன்னா கள்ள ஓட்டு, இதை ம தவிர அவர்கள் இல்லைன்னா சாராயம், இலவசம், இதை தாண்டி ஏதாவது ஒரு இடத்துல அவங்க பேச சொல்லுங்கள், பேச மாட்டாங்க. இதை வைத்து கொண்டு தான் நான் தொடர்ச்சியாக இந்த இந்த அரசியல் பயணத்தை நடத்துகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதுவும் முற்றிமுழுதாக ஒளிந்துவிடும்.
அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து எந்த கட்சிக்கும் ஆதரவா இல்லை, தனித்துதான் போட்டியிட போகுது.
இல்லை அப்படி ஒட்டுமொத்தமாக ஆதரவு இல்லை அப்படிலாம் கிடையாது, தனித்து தான் போட்டி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நல்லது செய்யக்கூடியவர்களை என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி பாராட்டாமல் இருந்ததில்லை. அது எதிரணியில் இருந்தாலும் கூட, எதிர் சித்தாந்தத்தில் இருந்தாலும் கூட, இந்த மக்களை நேசிக்கக்கூடிய, மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்கள் இருந்தால் அது எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அமைப்பாக இருந்தாலும், எந்த இயக்கமாக இருந்தாலும், தனிநபராக இருந்தாலும் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக தன்னிடம் இருந்த பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார், அவர்களை வாழ்த்தியிருக்கிறார், அவர்களை அரவணைத்திருக்கிறார். அதில் மாற்று கருத்தே இல்லை. எங்களுக்கு இந்த மண்ணின் பலமும் மக்களும் மக்களின் நலமும் முக்கியம். அதில் யாரோடும் நாங்கள் வந்து பகைமை கண்டிருக்கல, அவர்களோடு இணைந்து தான் பயணிக்க விரும்புகிறோம். ஆனால் அரசியல் நிலைப்பாடு என்பது தனித்து தான் போட்டியிடுவோம். திராவிடம் என்ற சித்தாந்தத்துக்கு எதிராகவும், அப்புறம் நீங்கள் சொல்கிற சனாதானத்துக்கு எதிராகவும், இந்த மக்களை பிளவுபடுத்தும் பாஜகவுக்கு எதிராகவும் தான் எங்களின் கோட்பாடு நிலைப்பாடு உருவாக்கப்பட்டதை தவிர மற்ற எதற்காகவும் அல்ல.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.